முன்னாள் வேகப்பந்து வீச்சாளர் டேவிட் ஜான்சன் மரணம் கிரிக்கெட் பிரபலங்களை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. அவருக்கு என்ன நடந்தது?
Meenakshi Faculty of Allied Health Science, BSc Technology courses, apply now.
இந்தியாவின் முன்னாள் வேகப்பந்து வீச்சாளர் டேவிட் ஜான்சன் தனது வீட்டின் 4வது மாடியிலிருந்து தவறி விழுந்து உயிரிழந்தார். இது தற்கொலையா என்பது குறித்து விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. 52 வயதான அவருக்கு மனைவி மற்றும் 2 குழந்தைகள் உள்ளனர். தற்போது கிடைத்துள்ள விவரங்களின்படி தனது வீட்டிற்கு அருகே கிரிக்கெட் அகாடமியை நடத்தி வந்த ஜான்சன் சமீப காலமாக உடல்நிலை சரியில்லாமல் இருந்துள்ளார். அவர் தனது அடுக்குமாடி கட்டிடத்தின் 4வது மாடியிலிருந்து கீழே விழுந்ததாக கூறப்படுகிறது. அதன் பிறகு அவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். ஆனால் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த தகவல்களை கர்நாடக மாநில கிரிக்கெட் சங்கத்தின் அதிகாரி ஒருவர் உறுதிப்படுத்தியுள்ளார். இந்த மரணம் குறித்து விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. டேவிட் ஜான்சன் கொத்தனூர் கனகஸ்ரீ லேஅவுட்டில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் வாழ்ந்து வந்தார். அவர் தவறி விழுந்தாரா அல்லது தற்கொலை செய்து கொண்டாரா என்பது விசாரணைக்கு பிறகே தெரியவரும். 2 டெஸ்ட் மற்றும் 39 முதல் தர போட்டிகளில் விளையாடியுள்ள ஜான்சனின் இந்த மறைவு கிரிக்கெட் பிரபலங்கள் மத்தியில் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. டேவிட் ஜான்சன் மறைவுக்கு BCCI செயலாளர் ஜெய்ஷா இரங்கல் தெரிவித்துள்ளார். அவரை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கு இரங்கல் என எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். மேலும் விளையாட்டிற்கு அவர் செய்த பங்களிப்புகள் எப்போதும் நினைவு கூறப்படும் என்றும் ஜெய்ஷா எக்ஸ் தளத்தில் எழுதியுள்ளார். இவருடைய மறைவுக்கு கிரிக்கெட் பிரபலங்கள் பலரும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர்.